ஹலோ மக்களே, நம்ம இயல் ஒன்றை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸ்டாண்டர்ட் 6த்துலேருந்து 6ஆம் வகுப்புலேருந்து. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் கும்மி, சரிங்களா? அது வந்து ஒரு கவிதை பேரலை, ஒரு போயம் மாதிரி. இந்த போயமை எழுதினவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்ற ஒருத்தவர் தான், ஓகேங்களா? இவர் புலம் பெற்ற ஒரு புலவர், சரிங்களா? இந்த பாடலை முதல் நம்ம வாசிச்சு பார்ப்போம், அப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் வாங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க இந்த பாடலில் அப்படின்னா, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையினரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழில் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுடுங்கடி அப்படின்னு. ஸோ இந்த ஒரு பாடலில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கும்மி கொட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இளங்கோதையினரே கும்மி கொட்டுங்கடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது யார் அந்த இளங்கோதனர் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, இளம் பெண்கள் அப்படின்னு தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இளம் பெண்கள் தமிழில் புகழ் எட்டு திசைகளையும் படவட்டும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிக்கவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கொஸ்டின் நமக்கு வருது, அது எத்தனை திசை அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எத்தனை திசை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் 4 திசை தான். ஆனால் இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 8 திசையில் செந்தமிழ் புகழ் பரவட்டும் போன்று கும்மி கொட்டுங்கிடுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ எத்தனை திசை அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருது, அதுக்கு பதில் வந்து 8 திசை, சரிங்களா? கோதையினரை யாரை கும்மி கொட்ட சொல்கிறாங்க? கோதையினரே அப்படின்றது. கோதை அப்படின்றது ஒரு பெண் அப்படின்றதுனால கோதையினரே கும்மி கொட்டுங்கடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க, சரிங்களா? உளி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கினும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? உளி பல நூறு கண்டதுவாம் அறிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே உளி அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போது பல நூறு ஆண்டுகளுக்கு மேலே நம்மளோட தமிழ் வந்து நிலைத்து நின்றிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி, அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி, ஓகேங்களா? பெரும் கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எல்லாவற்றையும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அறிவு ஊற்று, நம்மளுடைய நூல்கள் எல்லாமே தமிழ் நூல்கள்ல என்ன நிறைந்து இருக்குன்னா அறிவு நிறைந்து நிறைந்து இருக்கு, சரிங்களா? ஸோ பல சீற்றங்கள், கடல் சீற்றங்கள் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் சங்கம் வந்து முன்னாடி எப்படி இருந்தது, அது எப்படி வந்து கால சீற்றத்துல அது அழிஞ்சு போய் நம்மளுடைய பெரும் பகுதியே தமிழுடைய பெரும் சிறப்பே வந்து அழிஞ்சு போயிருக்கு. அப்படி இருந்தாலுமே கடல் சீற்றங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்து கால மாற்றங்களையும் தாண்டி வந்து அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி, சரிங்களா? பொய் அகற்றும் உள்ள பூட்டிற்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய்கட்டும் அரண்மென்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்விழி காட்டிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க, ஓகேங்களா? ஆழிப்பெருக்கு அப்படின்றனா நமக்கு தெரியும் கடல் கோள். இந்த இடத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க ஆழிப்பெருக்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஆழிப்பெருக்குன்னா கடல் சீற்றம், ஓகேங்களா? கடல் சீற்றத்துக்கும் காலத்துக்கும் முற்றும் அழியாமலே. இது ரெண்டும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எது எதுக்கு தமிழ் மொழி தாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கால ஆழி பெருக்குக்கும், அதாவது கடல் கோளுக்கும் காலத்திற்கும் அழியாமலே காட்டிருந்த மொழி என்ன அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொய் அகற்றும் உள்ள பூட்டிற்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் கூட்டும் அரண்மென்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வில் காட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ் பொய்யை அகற்றும் மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அர்த்தத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி தமிழ் மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன், தமிழ் பொய்யை அகற்றும் மொழி. ஓகேங்களா? உண்மையை மட்டுமே எடுத்து உரைக்கக்கூடிய மொழி எது? தமிழ் மொழி. ஓகேங்களா? எது அகற்றும் இந்த இடத்துல? பொய் அகற்றும் மொழி. ஓகேங்களா? பொய்யை அகற்றும் மொழி எந்த மொழி? தமிழ் மொழி. ஓகே, அது மனதின் அறியாமையை நீக்கும் ஒரு மொழி. வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னா அதை தெளிச்சி பட செய்யறதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து ஒரு மொழி தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து அறியாமையை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை நிறைந்த மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள். ஓகேங்களா? நிறைய நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பாடல்களை கொண்ட மொழி தமிழ் மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தினை தரும் மொழி, நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு அறம் சார்ந்த வழியை நமக்கு பேணி காத்து கொடுக்கக்கூடிய ஒரு மொழி எது? நமக்கு தமிழ் மொழி. ஓகேங்களா? இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி தமிழ் மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பாடலினுடைய பொருள். ஓகே, இதை வந்து எழுதினவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்றது. இந்த பெருஞ்சீத்தனாரை பற்றி நம்ம இங்கே படிப்போம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெருஞ்சீத்தனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம் அப்படின்றது. இதை வந்து கேட்கறதுக்கு நிச்சயமா வாய்ப்புகள் இருக்குங்க. பெருஞ்சீத்தனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் பலவேறு இவர் பாவலர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இவருக்கு இன்னொரு பேர் என்ன? பாவலர். ஓகேங்களா? மாணிக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரும் சீத்தனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவலர் எனும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க இவருக்கு. ஓகேங்களா? இவர் கனிசாறு, கொய்யாக்கனி, பாவிக்குத்து, நூறாசீரியம் முதலிய நூல்களை இயற்றி உள்ளார். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து அப்படின்ற மாதிரி எல்லாம் பாடல்களை எழுதியிருக்கார். ஓகேங்களா? தென்மொழி, தமிழ் சீட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இவர் வந்து நிறைய மேகசின்ஸே நடத்தினாருங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாம் நிச்சயமா கேட்பாங்கங்க. ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் என்ன? மாணிக்கம் அப்படிங்கிறது. இவருக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. அவர் அது என்ன அது அப்படின்னா பாவலரேறு அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவரை வந்து என்ன சொல்றாங்க? கனிசாறு, கொய்யாக்கனி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தென்மொழி, தமிழ் சீட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இவர் நடத்தின இதழ்கள் எல்லாம் என்ன? தென்மொழி, தமிழ் சீட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை எல்லாம் நடத்தினார். ஓகேங்களா? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரவிய பாவலர் இவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ் அன்பை வந்து நிறைய வந்து புகட்டக்கூடிய ஒரு பாவலர் இவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்பாடல் கனிசாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் எந்த நூலில் இருக்கு? கனிசாறு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன? மாணிக்கம். ஓகே, இவர் என்ன எழுதியிருக்காரு? இவருக்கு இன்னொரு பேர் என்ன? பாவலரேரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பாவலரேரு. ஓகேயா? அது மாதிரி பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இவர் எழுதின நூல் என்ன? கனிசாறு, கொய்யாக்கனி, ஓகேங்களா, பாவிய கொத்து அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இவர் தென்மொழி, தமிழ் சீட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களையும் நடத்தி வந்தார். ஓகேங்களா? இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? கனிசாறு. இதுதான் வந்து இவரை பற்றின ஒரு குறிப்பு மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஒரு போயம் இருக்குல்ல, தமிழ் கும்மி அப்படின்ற ஒரு போயத்தோட ஒரு பாடலோடைய ஒரு அர்த்தம். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இதில் நிச்சயமாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 8 திசை அப்படின்றது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெரும் ஆழிப்பெருக்குக்கும் காலத்திற்கும் கடந்து நிற்கிறது வந்து தமிழ் மொழி அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அறம் சார்ந்த மொழியை மட்டும்தான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டினும் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நூல் வெளியிட்டு பெருஞ்சித்திரனார் இருக்குல்ல, இவரை பற்றி கேட்கறதுக்கு 100% சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். இவர் பாவலர் ரேணு என்று அழைக்கப்படுகிறார். கனிசாறு, கொய்யாக்கனி அப்படின்ற ஒரு முதல் நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ் சீட்டு ஆகிய இதழ்களை நடத்தி வந்தார். ஓகேங்களா? இப்பாடல் எந்த மொழியில, இந்த பாடல் எந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கனிசாறு என்னும் நூலில் இடம்பெற்று உள்ளது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா மக்களே? ஸோ இதுதான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.